இந்த ஒரு மோன ஞான நிலை, இந்த விநாயகர் கோலா இருக்கட்டும், நம்ம திருவாசகமா இருக்கட்டும், ஒரு மோன ஞான நிலைக்கு நம்மளை கூட்டிட்டு போகணும் குழந்தைங்களா. அதுதான் இதனுடைய நெட் ரிசல்ட். நான் வந்து இன்னைக்கு கும்பம் சுத்திட்டு இருந்தேன். ஆஹ் ரெண்டு மூ ரெண்டு மூணு நாளாவே கும்பம் சுத்த ஆரம்பிச்சாச்சு. பௌர்ணமிக்கு அன்னைக்கே குடம் வந்துட்டு கும்பம் சுத்த ஆரம்பிச்சாச்சு. அது கும்பத்தை வந்து தினமும் பூஜையில வச்சிருந்து கும்பத்துக்கு கற்பூர ஆரத்தி நெய்வேத்தியம் எல்லாமே காமிப்பாங்க. குடத்துக்காமா நெய்வேத்தியம்னா பார்க்கும் பொருளெங்கும் நீக்கமர நிறைந்த பரிபூரண ஆனந்தமே அப்படிங்கிறார் தாயுமான சுவாமிகள். அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது. தன் அருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படிக்கு இச்சை வைத்து உயிர்க்கு உயிராய் தழைத்தது அது. அந்த அருள்ஞான அனுபவம் வந்து நம்ம எல்லா உயிர்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால நான் கும்பத்தையும் பேரண்ட நாயகனுடைய சொரூபமாக அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் நின்ற அந்த ஜோதி பிழம்பு இந்த கும்பத்திலும் நிக்குது அப்படிங்கிற அளவுல நான் அந்த கும்பத்தை வந்து நான் பூஜைக்குரிய பொருளாக நான் எப்ப திருவாசகத்துக்கு கொடுக்க ஆரம்பிச்சேனோ அதுல இருந்து மிகச்சிறப்பையாக சிறு வயதிலிருந்தே புற வழிபாடு இல்லாம இருந்தது. என்னை ஒரு கருவியாக்கி கொண்டு திருவாசக தீக்கைன்னா நிறைய பேருக்கு தெரியவே இல்லைன்னு, திருவாசக தீக்கைன்னா என்னன்னு. அதனால நான் வந்து இந்த திருவாசக தீக்கைய ஒரு முறை கொடுத்துட்டு நிறுத்தினாங்க, இல்ல ஏழு முறை கொடுக்க சொல்லி திருவருள் உணர்த்தியதன் வண்ணம் நான் இப்போ இது வந்து அஞ்சாவது தீக்கையாக இதை கொடுக்குறேன். ஆஹ் அந்த அந்த தீக்கையினுடைய பலன் என்ன அப்படிங்கும்போது நீங்க எல்லாரும் வந்து இப்போ ஆஹ் வெப்ப வெப்ப அலை வெப்ப அலை வெப்ப அலை வெப்ப அலை சொல்லிட்டே இருந்தா என்ன குழந்தைங்களாகும்? அதை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? சொல்லிட்டு இருந்து என்ன என்னது அந்த தடுப்பதற்கான கருவிகள் உங்க ஒவ்வொருத்தருடைய உடலிலும் மனதிலும் உணர்விலும் உள்ளது. நீங்க அந்த இதை டியூன் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க ஒண்ணுமே வேண்டாங்க அண்ணே, இப்போ நீங்க ஒரு மொபைல் போன் வச்சிருக்கிறீங்க. மொபைல் போன் போன்ல நீங்க வந்து பத்து இருபது சேனல் ஓபன் பண்ணி வச்சிருக்கீங்க வச்சுக்கலாம். நான் அந்த குரூப்ல இருக்கமா, அந்த குரூப்ல இருக்கமா, அந்த குரூப்ல இருக்கமா, இந்த குரூப்ல இருக்கமா, எல்லா குரூப்லயும் நீங்க இருங்க. அதை ஓபன் பண்ணி வச்சிருக்கிறீங்க வச்சுக்கோமே. நீங்க வந்து வெப்பச்சலனம் வெப்பச்சலனம் வெப்பச்சலனம்னு அது அதுவே வெப்பச்சலனத்தை ஏற்படுத்தி தரும். நம்ம வந்து ஒரு கருத்தை பதிய வைக்க பதிய வைக்க பதிய வைக்க அது வந்து நமக்கு பலவிதமான பக்க விளைவுகளும் பின் விளைவுகளும் தரும். கூடுமானவரை நம்ம வீட்டுல டிவி போடுறத நிறுத்திருங்க. இந்த மாதிரி நியூஸ் கேட்கறத நீங்க நிறுத்திருங்க. பாசிட்டிவா உங்க மனதை வந்து டியூன் பண்ணுங்க. நீங்க வந்து இதுல வெப்பச்சலனத்தை நீங்க ஆன் பண்ணாதானே அது ஒரு வெப்பச்சலனம் வெப்பச்சலனம் உங்களை இதை ஆஃப் பண்ணிருங்க, உங்களுக்கு வெப்பச்சலனமே கேட்காது. நமக்கு எது வந்துருமோ, எதுக்கு வந்துருமோ, எது வந்துருமோ, மரணம் பயம் இவற்றின் அச்சம் தீர்த்த கருணை கடலுக்கே சென்றுதாய் கொத்தும்பி அப்படிங்கிறார். பயம் வந்து நமக்கு மிகப்பெரிய சத்துரு குழந்தைங்களா. நம்ம உடல் ஆற்றலை, மன ஆற்றலை, உணர்வு ஆற்றலை வலுப்படுத்துவதற்கான சாத்தியங்கள் அதை பாருங்க. இப்போதைக்கு நீங்க வந்து நீர் முத்திரை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க எனக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க, அம்மா இதை வந்து பொது வெளியில போட்டுருங்க, நாங்க வந்து நீர்முத்திரை செய்து எங்க குடும்பம் இப்ப எங்க வீட்டுல இருக்க வெப்பமே எங்களுக்கு குறைஞ்சிருக்குன்னு ஒரு ஆறு பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்க குழந்தைங்களா. வீட்டுக்கு உள்ளார இருக்கிற வெப்பம் எங்களுக்கு குறைஞ்சிருச்சு, எல்லாரும் நாங்க வந்து நீர்முத்திரை செஞ்சோம், காலையில இருபது நிமிஷம் சாயங்காலம் இருபது நிமிஷம் செஞ்சோம், நாளையில இருந்து மத்தியானமும் செய்யலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு வேற போட்டுக்கிறாங்க. ஏ தயவு செய்து நீங்க வந்து பாசிட்டிவ் அப்ரோச்சா எல்லாரும் எடுத்துக்கணும், நேர் மறையாக எடுத்துக்கிட்டோம், எதிர்மறையே கேட்டு கேட்டு பழகிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நம்ம உடம்புல வந்து ரெண்டு சிம் பொருத்தப்பட்ட ஒரு மொபைல் நம்ம உடம்பு வந்து நீங்க ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க, ரெண்டு சிம் பொருத்தப்பட்ட மொபைல். ஒரு சிம் வந்து உலகாயுதத்துக்கு பயன்படும், இன்னொரு சிம் வந்து அருளாயுதத்துக்கு அருளாதாரத்துக்கு பயன்படும். உலகாதாரம் அருள் ஆதாரம் ரெண்டு சிம்மும். ஒரு சிம் ஒர்க் ஆகும்போது இன்னொரு சிம் ஒர்க் ஆகாது. நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு சிம் ஒர்க் ஆகும்போது இன்னொரு சிம்ல இருந்து உங்களுக்கு அழைப்பு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, ஹோல்டு பண்ணிடுவீங்க. இதை ஹோல்டு பண்ணிட்டு அடுத்ததை அட்டன் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் திரும்ப அதை ரிலீஸ் பண்ணிட்டு இங்க வருவீங்க. அப்படிதானே உங்களுக்கு உலகத்துல இந்த சாதாரண மொபைல் கார்டு ரெண்டு சிம்மும் ஏத்துக்க மாட்டேங்க. இப்படிதான் நம்ம உடம்பு. நீங்க அருளாதாரத்துல நின்னுங்கன்னா பொருளாதாரம் உலகாதாரம் உங்களை பாதிக்காது. அப்ப அப்படி பாதிக்காத நிலைக்கு எல்லாரும் வந்து வீட்டெல்லாம் திறக்கணும்னு அவசியம் இல்லை குழந்தைங்களா. நீங்க நீங்க நீங்களா இருங்க. உங்களுக்குள்ள சூது வாது வஞ்சனை தவிர்ப்பதற்குத்தான் திருவாசக தீக்கை, அந்த முத்திரை பயிற்சி இவைகள் எல்லாம் நம் மனதில் வஞ்சனை தீர்வதற்கு. வஞ்சனை தீர்ந்த இடத்துலதான் இறைவன் குடியிருப்பான். நெஞ்சில் வஞ்சம் கெட பெயராது நின்ற பெருங்கருணை பேராறு. அந்த பேராது இறைவன் நிற்கணும்னா நெஞ்சில் வஞ்சம் கெட வேண்டும். அப்பதான் அவன் பேராது நிற்பான். அப்ப நெஞ்சில் வஞ்சம் கெட பெயராது நிற்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் நம்ம இந்த முத்திரை பயிற்சி எல்லாம் செய்யறோம். ஆஹ் இப்ப நெஞ்சில் வஞ்சம் கெட்ட அன்பர்கள் ஒரு ஊருக்கு நாலு பேர் இந்த பயிற்சியை செஞ்சா போதும் குழந்தைங்க. ஊருக்கு நாலு பேர் செய்தா போதும், உங்களுக்கு வேண்டிய அளவிற்கு அந்த அந்த ஊர் வெப்பநிலை உங்களுக்கு குறையும். நீங்க அது மாதிரி செஞ்சு பாருங்களேன். ஆஹ் இதுவரை நீங்க ஆஹ் எப்படி இருந்தானாலும் இப்போதைக்கு ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சா இதை செஞ்சு பாருங்க. ஆஹ் நீர்முத்திரை அப்படிங்கக்கூடியதை ஒரு நாளைக்கு அறுபது நிமிடம் செய்யுங்க. உங்களுக்கு அந்த நீர்முத்திரைய உங்களுக்கு நாற்பது நிமிடம் வச்சுக்கிட்டு இந்த உலகத்துக்கு இருபது நிமிடம் நான் கொடுக்குறேன், இந்த நீர்முத்திரையின் பயனை நான் இந்த உலகத்துக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அப்படி சொன்னீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு உங்க ஊர் எல்லாமே குளிர்ச்சி ஆயிரும். நீங்க தனியா வந்து எந்த விதமான ஐயோ ஐயோ வெப்பச்சலனம், ஐயோ வெப்பச்சலனம், ஐயோ வெப்பச்சலனம், ஐயோ வெப்ப காற்று இன்னொன்னு ஐயோவே கிடையாது கண்ணு. நம்ம எல்லாரும் நிம்மதியா இருக்கலாம். அதுக்கான பயிற்சி நம்மகிட்ட இருக்கு. நீங்க தவறாம செய்யுங்க, நீர்முத்திரை செய்யுங்க. உங்க உடல் நலம் நல்லா இருக்கும், மனநலம் சீராக இருக்கும். அப்புறம் வந்து வெளி வெப்பமானியும் நல்லா இருக்கும். நான் இங்க ம மன்றத்துல மூணு குழந்தைங்க அம்மா நாங்க செய்யறோம் அப்படின்னாங்க. நேத்து நைட்ல வந்து நல்ல இதமான காற்று வீசியது குழந்தைங்களா, இதமான காற்று வீசியது. நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்க. உங்களுக்கும் ஜன்னல் எல்லாம் திறந்து வச்சு பாருங்க, நல்ல இதமான காற்று வீசும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு மாறும் அப்படிங்கிறத நீங்க ஒரு பதிவா வச்சுக்கோங்க. சரியாம்மா? இப்ப வந்து உம் நாம வந்து திருவாசக தீக்கைக்கான பதிவுக்குள்ள நம்ம போறோம். திருவாசக தீக்கை அப்படிங்கிறது நிறைய பேர் அம்மா திருவாசக தீக்கை, திருவாசகத்துல ஒரு தீக்கை இருக்காமா, இதை எத்தனை பேர் செஞ்சிருக்கிறாங்க, இதுக்கு முன்னால யாரும் செஞ்சிருக்கிறாங்க? எப்பவுமே முன்னோர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்களோ அதை தான் நம்ம செய்யணும்னு நம்ம சனாதன தர்மம் சொல்லியிருக்கு. நமது முன்னோர்கள் வந்து இந்த இந்த தீக்கையை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. சித்தர் இலக்கியம் அப்படிங்கக்கூடிய நூல்ல மீபா சோமு அப்படிங்கக்கூடிய ஒரு பெரியவர் இந்த திருவாசக தீக்கை பற்றி சொல்லியிருக்கிறார். அந்த திருவாசக தீக்கையில அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த திருவாசக தீக்கை நாலு நெடும்பாடல்களையும் ஓதிட்டு அண்டப்பகுதியை மூன்று முறை ஓதுங்க. இதே நாலு நெடும்பாடல்களையும் அண்டப்பகுதிக்கும் ஆஹ் நம்மளோடு வாழ்ந்த ரத்ன சபாபதி அப்படின்னு ஒரு யோகி, அவரும் இந்த திருவாசக தீக்கையை மேற்கோளாக காட்டி அவரும் விளக்கம் சொல்லியிருக்கிறாரு. திருவாசகத்து அண்டப்பகுதி வந்து மிகப்பெரிய யோக நூல். ஆஹ் இது வந்து இதுவரை தெரியாத அன்பர்களுக்காண்டி நான் பதிவு பண்றேன். நம்ம நம்மளா வந்து எந்த இதையும் முன்னுதாரணமாக நான் செய்யறதில்லை. எப்பவுமே எக்ஸப்ஷனல் வந்து விதி ஆகாது. அந்த விதி விதியா இருக்கணும், எக்ஸப்ஷனல் எக்ஸப்ஷனலா இருக்கட்டும். விதி விலக்கு விதியா கொண்டுட்டு வரக்கூடாது. அதனால நான் புதிய விதிவிலக்கான எதையும் விதியாக கொண்டு வர விரும்பவில்லை. விதிக்கப்பட்டது இந்த திருவாசகத்திற்கு நம் முன்னோர்களால் விதிக்கப்பட்ட ஒன்று, பலராலும் தெரிவிக்கா தெரியாமல் இருந்த ஒன்றை நான் உங்களுக்கு இதை சொல்றேன், அவ்வளவுதான். இந்த திருவாசகத்திற்கு நீங்க ஒவ்வொருத்தரும் நீங்க நெடும்பாடல் நாலு பாடலையும் அண்டப்பகுதியை மூன்று முறையும் ஓதுங்கள். நீங்க வந்து திருவாசகம் காட்டும் யோகத்தின் நெறியை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளலாம். திருவாசகம் என்ன யோகமா காட்டுது அப்படின்னு சொன்னா, மணிவாசகராகிய ஒரு ஆன்மா வீதி வழியே பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தது குழந்தைங்களா. மணிவாசகராகிய ஒரு ஆன்மா வீதி வழியே பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தது. எதுக்கா வேண்டி? அவர் வந்து அமைச்சராக இருந்தார் அப்படிங்கிறது. திருவாசகத்துல நம்ம மாணிக்க வாசகர் வரலாறு வந்து எந்த நிறைய புராணங்கள் பேசுது. திருப்பெருந்துறை புராணம் அப்படின்னு ஒரு புராணம் பேசுது. அப்புறம் வந்து ஆஹ் திருவிளையாடல் புராணத்துல ஒரு புராணம் சொல்லுது. அப்புறம் பெருந்தேவ நாயனார் புராணம்னா அது ஒண்ணு பேசுது. ஒரு ஐந்து ஆறு புராணங்கள் திருப்பெருந்துறை மணிவாசகர் வரலாறு, வாத ஊர் புராணம் ஒண்ணு பேசு, தல புராணம். அஞ்சு ஆறு பேர் திருவாசகர் மாணிக்க வாசகர் பத்தி பேசுறாங்க. ஆனா ஒன்றோடு ஒருவரோடு வரலாறு ஒருவரோடு வரலாறோடு ஒத்து போகல. நான் ஒரே வரலாறா தானே இருக்கணும். மாணிக்க வாசகர்ன்ற கூடிய ஆன்மாவின் வரலாறு ஒரே வரலாறா தானே இருக்கணும், ஒத்து போகல. அதனால நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, திருவாசகத்து வழியே பயணிப்போம். அந்த திருவாசகத்தின் வழியே பயணிக்கும் போது திருவாசகம் நமக்கு என் எந்த நூலை உள்வாங்குது, எந்த நூலை நமக்கு உணர்த்துது, திருவாசகம் எந்த உணர்வை நமக்கு உணர்த்துது அப்படின்னு சொல்லி நாம அது கூடவே பயணிப்போம். மணிவாசகராகிய ஆன்மா பேரண்ட நாயன் அது வந்து அமைச்சராக இருந்தாரு. அவர் வந்து குதிரை வாங்க போனாரு. குதிரை வாங்க போன இடத்துல பேரண்ட நாயகன் தன்னுடைய கருணை கண் கொண்டு அவரை பார்த்தான். இப்ப அவ அவரே அதை வந்து சிவபுராணத்துல சொல்லாரு, கண்முதலான் தன் கருணை கண்காட்ட வந்து எய்தி, கருணை கண்காட்ட அவன் வந்தான், எய்தினான். எதுக்குள்ள எய்தினான்? என் கண்ணுக்குள்ள எய்தினான். அது நீங்க ஒவ்வொரு வரியும் அப்படியே தோஞ்சு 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 வாங்களேன், என் கூடயே பயணிச்சு அப்படியே தோய்ங்க. கண் முதலான் தன் கருணை கண்காட்ட வந்து எய்தினான். எதுக்குள்ள? என் கண்ணுக்குள்ள வந்து எய்தினான். அந்த கண்ணுக்குள்ள அவன் காட்டிய அந்த ஞான உணர்வு தன் கருணை கண்காட்ட வந்த இது. அது என்ன செஞ்சான்? அது மட்டும் செய்யல அவன். நோக்கரிய நோக்கு நுணுக்கரிய நுண்ணுணர்வு போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே. அப்ப அவன் என்ன பண்ணான்? என்னுடைய கண்ணுக்குள்ள வந்து புகுந்தானா? புகுந்த உடனே கண் முதலான் தன் கருணை கண்காட்ட வந்த இது அவன் என்ன செஞ்சான்? நோக்கரிய நோக்கம் கொண்டு இந்த திருமேனியை அப்படி பார்த்தான். இது வந்து நானா சொல்லல குழந்தைங்களா, எந்த புராணத்திலிருந்து எடுத்து சொல்லல. மணிவாசகர் தன் வரலாறு கூறும் முகமாக ஆட்டோபயோகிராபி. அவர் திருவாசகம்ங்கிறது நீங்க ஆஹ் ஏதோ ஒரு பக்தி நூல், ஒரு ஞான நூல் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க. நான் அதை எப்படி பாக்குறேன் அப்படின்னா, ஆட்டோபயோகிராபி ஆஃப் மாணிக்க வாசகர் அப்படி பாக்குறேன்.
ஆஹ் அந்த அந்த ஆட்டோபயோகிராபில அவர் என்ன சொல்றாரு, தன் வரலாறு, ஆட்டோபயோகிராபினா தன் வரலாறு தானே கூறிக்கொள்ளுதல் பேர் ஆட்டோபயோகிராபி. அவர் சொல்றாரு, நோக்கரிய நோக்கு நுணுக்கரிய நுண் உணர்வு போக்கும் வரவும் உணர்வுமிலா புண்ணியனே. அவன் அரிய நோக்கம் வந்து என்னை பார்த்தானா, பார்த்த உடனே எனக்கு என்ன ஆகி போச்சு, அந்த அரிய திருநோக்கம் கொண்டு அவன் என்னை நோக்கிய நோக்கத்தால் நான் அவனை பார்த்தேன். பார்த்தேன்னா அவன் என்னை பார்த்தான். பார்த்ததும் அந்த அரிய திருநோக்கம் என்னை என்னவோ பண்ணுச்சு. என்னையா பண்ணுச்சு? இந்த அரிய திருநோக்கத்தை நான் பார்த்தேன். அவன் சாதாரண ஆள் இல்லை அப்படின்னு எனக்கு தோணுச்சு. எப்படி? வானநாடரும் அரியநாதனி, மறையின் ஈரும் தொடரநாதனி, ஏன நாடரும் அறிவநாதனி, என்னை எண்ணிதாய் ஆண்டு கொண்டவா. இது சாதாரண ஆள் இல்லை. என்னை பார்த்தது சாதாரண ஆள் இல்ல. அவன் பார்த்த அவன் ஒரு நோக்கம் பண்ணான் பாருங்க, அவன் முடிச்ச மொழி, அவன் என் கண்ணுக்குள்ள வந்து நின்று தந்த அனுபவம் இது சாதாரணமானது அல்ல. அது எனக்கு தெரிஞ்சிருச்சு. எப்படி? அவன் வந்தவன் சாதாரண ஆள் இல்ல. வானநாடரும் அரியநாதனி, மறையின் ஈரும் தொடருநாதனி, ஏனை நாடரும் அரியநாதனி, என் யாருக்கும் எட்டா பரம்பொருள் என்னை ஆட்கொள்வதற்காக வேண்டி இந்த பூமிக்கு வந்தது. ஏனை நாடரும் அரியநாதனி, என்னை எண்ணிதாய் ஆண்டவன். ஆண்டுட்டு என்ன பண்ணா அவன்? என்ன பண்ணனா என்ன அவங்களுக்கு சொல்ற, நீங்க கேளுங்க. என்ன மட்டும்தான் அவன் இப்படி செய்வானா? இல்ல, உங்க எல்லாருக்கும் யாவரும் பெறவரும் ஈசன். உங்க எல்லாரையும் அப்படி செய்வான். யாவரும் பெறவரும் ஈசன். அவன் என்ன பண்ணனா, மூணு நாடகம் ஆடுவித்தவா. ஆனா நான் அப்படி பார்த்து அப்படி பிரமிச்சு நின்ன உடனே, அஞ்சேல் அப்பா என்று என்னை என்னை ஆற்றி போற்றுவதற்கு யாருமே இல்லையே தங்கம் அப்படின்னு நான் கேட்டேன். என்னை அஞ்சேல் அப்பா, கண்ணு வருத்தப்படாதடா கண்ணு, நான் இருக்கேன்டா உனக்கு, அப்படி சொல்லுவதற்கு யாருமே இல்லையே அப்படின்னு நான் நினைச்சேன். அப்படி நினைச்ச உடனே என் பெருமான் வந்து என்ன செஞ்சான், அஞ்சேல் அப்பா அப்படின்னு அவன் சொல்லுவான் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேனா, அப்படி அவன் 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 வந்து உடனே நான் இருக்கேன்டா, உனை நாடகம் ஆடுவது, அஞ்சேல் அப்பான்னு சொல்றதுக்கு நான் இருக்கேன்டா, நீ எதுக்கு கவலைப்படுற, என்னை விட்டுடுது கண்டா, என்னை விட்டுடுது கண்டாய் அப்படின்னு அலறனா, நீங்களும் என்னை அப்பா அஞ்சேல் என்பவர் இன்றி நின்று ஏய்த்து அலைந்தேன்.
ரொம்ப எனக்கு தாபம் அதிகமாயிடுச்சு. எய்த்து அலைந்தேன், அங்க ஓடுனேன், இங்க ஓடுனேன், இங்க ஓடுனேன், என்னை அஞ்சே இல்லை அப்பா என்று யாராவது என்னை ஏந்து ஏன் ஏந்துக்கிட்ட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி எய்த்து அலைந்தேன். அவன் வந்து நான் இருக்கேன்டா கண்ணு, நான் இருக்கேன், உன்னை உன நாடகம் ஆடுவித்தவா உருகி நான் உன்னை பருக வைத்தவா. என்ன அவன் நீ என்ன நான் இருக்கேன்டா, என்னை சாப்பிட்டுக்கடா, உருகி நான் உன்னை பருக வைத்து. அவன் வந்து நான் உருகி உருகி அவனை பருக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவன் ஒரு திருக்கருணை பண்ணான். உடனே அவன் அவன் என் முன்னால வந்து நின்னு அந்த திருக்கருணை பண்ண உடனே நான் நான் எப்படி ஆயிட்டேன், என்னை நான் என்பது அறியேன், பகல் இரவாவது அறியேன், மன வாசகம் கடந்தான் என்னை மத்த உன்மத்தனாக்கினான். என்னடா இது, இவன் என்னமோ பண்ணிட்டானே, நம்மள நம்மள என்னவோ பண்ணிட்டானே அப்படி ஆக்கிட்டான். ஆக்குன உடனே நான் வந்து அதுக்கப்புறம் எனக்கு என் செயலாவது யாதொன்றுமில்லை, இனி தெய்யமே உன் செயலென்று இருக்க பெற்றேன். நான் உன் செயலென்று இருக்கக்கூடிய உணர்வு எனக்கு வளர்ந்தது. நான் சாதாரண ஆள் இல்லை. என்னை பார்த்தது, என்னை நோக்கிய நோக்கம் சாதாரண நோக்கம் அல்ல, கருணை திருநோக்கம் அப்படின்னு பதிவு பண்றார். எனக்கும் அவனுக்கும் ஒரு அன்பு வள வளர்ந்துருச்சு. அந்த அன்பு வந்து அவன் என்னுடைய காதலனாகவும் நான் அவனுடைய காதல், அவன் என்னுடைய காதலியாகவும் நான் அவனுடைய காதலனாகவும் மாறிட்டோம். சாதாரண இது இல்லை, சாதாரண காதல் இல்லை, இது வந்து ரெண்டு பேருமே காதலிக்கிறாங்க.